Hello friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஃப்ரூட் சாலட் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி என்னென்ன ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன்னா apple, orange, cucumber and then grapes இதெல்லாம் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் எடுத்து பண்ணலாம். இப்போ எல்லாத்தையும் வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு கிண்ணத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு ஃப்ரூட்டாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஆப்பிள், அப்புறம் கிரேப்ஸ், குக்கும்பர், ஆரஞ்சு இது எல்லாமே அதில் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சம்மர் டைமில் ஃப்ரூட் சாலட், அதுக்கப்புறம் ஜூஸ் இதேமாரி நம்ம குடித்தோம்னா கொஞ்சம் பாடி வந்து கூலிங்காக இருக்கும். டெய்லிக்கும் வந்து ஒரு ஒரு ஜூஸ் வந்து நீங்கள் குடிச்சிருங்க. ஜூஸ் குடிக்க பிடிக்கலனா சாலடாக இதுமாரி செஞ்சு சாப்பிட்ருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ஃப்ரூட்ஸையுமே வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். அதில் தேவையான அளவுக்கு பெப்பர் பவுடர் அண்டு சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது போடாமையே நல்லா தான் இருக்கும். நான் வந்து இது கொஞ்சம் இன்றைக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த ஃப்ரூட்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரூட் சாலட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சமாக பெப்பர் அண்ட் then salt போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி எல்லாருக்குமே வந்து கொடுக்க வேண்டியதான். இதில் வந்து ஃப்ரூட் சாலடில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம வந்து ஃப்ரூட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன ஃப்ரூட்லாம் ஆட் பண்ணலான்னா இது வாட்டர் மெலன்லாம் ஆட் பண்ணலாம். அதெல்லாம் ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாகவே இருக்கும். நான் பார்த்திங்கன்னா இதை வந்து கொஞ்சமாக பிளேட்டில் வச்சுக்கிறேன். பேலன்ஸ் வந்து கொஞ்சம் கப்லையும் ஸ்டிக்லேயும் வச்சுருக்கேன். இந்தமாரி ஸ்டிக்கில் நம்ம வைக்கும்போது குழந்தைங்க நல்லாவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்தமாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.